வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு முப்பத்தி நாலாவது நாளுக்கான வினாக்களுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு போட்டிருந்த முப்பத்தி மூணாவது நாளுக்கான விடைகளை பார்த்துட்டு ஒவ்வொருத்தருமே எத்தனை சரியாக இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. சிலர்லாம் அஞ்சுமே கரெக்டுன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர்லாம் இந்த ரெண்டு தான் சார் கரெக்டாக இருக்குது, மூணு தான் கரெக்டாக இருக்குன்னு ரொம்பவே வருத்தமாக சொல்லியிருந்தீங்க. அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம். இவ்வளோ நாளில் நீங்கள் டெய்லியும் மேத்ஸை ஒரு ப்ராக் ரெகுலர் ப்ராக்டிஸாக எடுத்து செஞ்சுருப்பீங்களான்னு தெரியல. ஆனால் இப்போது அந்த பழக்கத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ அஞ்சு போடுற இடத்துல ஒரு மூணு கரெக்ட் ஆகுது, நாலு கரெக்ட் ஆகுதுன்னா கூட சந்தோஷம். ஏன் ஒன்று கரெக்ட் ஆகுதுன்னா கூட எனக்கு பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் தான். ஏன் அப்படின்னா அன்றைக்கி நீங்கள் போட்டு பார்த்துருக்கீங்க. எதுவுமே போடாமல் ஒன் நம்ம இருக்கிறதுக்கு அஞ்சு ட்ரை பண்ணி ஒன்று ரைட் ஆகிறது அப்படிங்கிறதே பெரிய விஷயந்தான் பாருங்கள். அப்போ அந்த ஐடியாவுக்கு வந்திருக்கீங்க, அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னும் போது இன்னும் அடுத்தடுத்த நாட்களுடைய சம்மெல்லாம் பார்க்குறப்ப நிச்சயமாக நீங்கள் அஞ்சு நா அஞ்சு சம் கொடுக்குறோன்னா அஞ்சையுமே கரெக்டாக போடுவீங்க. எக்ஸாமில் இருபத்தஞ்சு இல்லை முப்பது சம் இருக்குது அப்படின்னா அது மொத்தத்தையுமே சரியாக போடுற அளவுக்கு மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த எய்மோட தான் சார் படிக்கணும். டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா இருபத்தஞ்சுனா இருபத்தஞ்சு, TRB அப்படின்னா இல்லை டெட்டு அப்படின்னா முப்பதுக்கு முப்பதையும் அடிக்கிறோம் அப்படிங்கிற அந்த எய்மோட நம்ம பண்ணுறோம். கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் பாருங்கள். சரிங்களா? சரி, ஓகே, வாங்க இந்த முப்பத்தி நான்காவது நாளுக்கான விடைகளை பார்க்கலாம். இதில் Profit and loss டாப்பிக்லேருந்து சம் கொடுத்துருக்கோம். நூற்றி அறுபத்தி ஆறாவது கேள்வி, பியின் வருமானம் கியூவை காட்டிலும் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகம் எனில் கியூவின் வருமானம் பிஐ காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவு? இந்த மாதிரி வருமானம் இல்லை ஒரு நம்பர் இல்லை ஏஜ் இதெல்லாம் வச்சு இத்தனை பர்சன்டேஜ் அதிகம்னு சொல்லி எவ்வளோ சதவீதம் குறைவுன்னு கேட்குறாங்கன்னா ஒரே ஒரு சிம்பிளான லாஜிக் தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக? அவங்க எத்தனை சதவீதம் சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல மேலே போட்டுக்கோங்க. இருபத்தஞ்சி சதவீதம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ இருபத்தஞ்சை மேலே போட்டுக்கிறீங்க. பை இந்த முதல்ல சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை அதிகம்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சை நூறு கூட ப்ளஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த ஃபஸ்ட்டு லைனில் இருக்கக்கூடிய வேர்டு குறைவுன்னு இருந்துச்சுன்னா நூறுலேருந்து அந்த இருபத்தஞ்சை மைனஸ் பண்ணுறேங்க. இங்கே அதிகம்னு இருக்கிறதால நூறு கூட அந்த இருபத்தஞ்சை ப்ளஸ் பண்ணிக்கிறேன். அப்போ நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு சதவீதம் அப்படின்னாலே ஹண்ட்ரடுக்கு தான் போடுவோம் இல்லையா? ஸோ இன்ட்டு ஹண்ட்ரட் பாருங்கள், ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, ஐ இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி, ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து ஜீரோ. அப்போ எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னா இருபது சதவீதம் குறைவு. ஐடியா புரியுதுங்களா? அவங்க என்ன பர்சன்டேஜ் சொல்கிறாங்களோ அந்த பர்சன்டேஜை அப்படியே மேலே போட்டுக்கணும். அடுத்ததாக கீழே அதிகம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நூறு கூட அந்த பர்சன்டேஜை ப்ளஸ் பண்ணிக்கணும். குறைவுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா மைனஸ் பண்ணிக்கணும். இன்ட்டு போட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. சரிங்களா? அடுத்ததான் நூற்றி அறுபத்தி ஏழு, வைதேகி இரு சேலைகளை தலா ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு விற்றாள்.
ஒன்றின் மீது பத்து சதவீத லாபத்தையும் மற்றொன்றின் மீது பன்னிரெண்டு சதவீத நஷ்டத்தையும் அடைந்தாள் எனில் சேலைகளை விற்றதில் அவளின் மொத்த லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் காண்க. இந்த கொஷின் எல்லாம் புக்கில் இருக்கிற அப்படியே கொஷின்ஸ்மா கேட்குறாங்க அப்படின்னா சேம் டிட்டோ நம்பரை கூட மாற்றாமல் இந்த கொஷின்ஸை அப்படியே தான் கேட்பாங்க. ஐடியாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சரே மெமரி ஆகிடும் பாருங்களேன். எக்ஸாமில் கேட்குறாங்க, நிறைய முறை அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நம்ம ஒரு கொஷினை திரும்ப திரும்ப போட்டு பார்க்கும்போது சேம் அதே கொஷின் வந்துச்சுன்னா நம்ம ப்ராக்டிஸ் கூட பண்ண வேண்டாம், அங்கே போயிட்டு போட்டு பார்க்க கூட வேண்டாம், டைரெக்டாகவே ஆன்சர் போட்டுருவோம். இது அது மாதிரியான கேள்வி தான். ஒருத்தங்க ரெண்டு சாரியை ஒவ்வொன்றுமே ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்றுருக்காங்க அப்படின்னா மொத்தமாக அவங்க எவ்வளோக்கு விற்றுருக்காங்க அப்படின்னா நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை நம்ம லாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு சாரிக்கு பத்து சதவீதம் லாபம் கிடைச்சிருக்கு. லாபம் அப்படின்னா ஹண்ட்ரட் கூட பத்தை ப்ளஸ் பண்ணிக்கணும், கரெக்டாக? அப்போ நூற்றி பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் என்ன ரேட் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறு. அப்போ இதோட அடக்க விலை தெரியணும்னா நூறு சதவீதம் கண்டுபிடிக்கணும். பெருக்கல் இருக்கிற நூற்றி பத்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் வகுத்தல் நூற்றி பத்து இன்ட்டு சதவீதம் அப்படிங்கிறதால நூறு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓர் பதினொன்று, ஈர் பதினொன்று இருபத்தி ரெண்டு, அப்போ இருபது, இருபது இன்ட்டு நூறு ரெண்டாயிரம். அப்போ என்ன அர்த்தம்னா முதல் சாரியை அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சாரி எவ்வளோ கொடுத்து வாங்கியிருக்காங்க? ரெண்டாயிரம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததுக்கு வரேன். இன்னொன்றுத்தில் பன்னெண்டு சதவீத லாஸ் நஷ்டம் அடைஞ்சிருக்கு. அப்போ நூறுலேருந்து பன்னெண்டை மைனஸ் பண்ணோன்னா எண்பத்தெட்டு பர்சன்டேஜ். அப்போ எண்பத்தெட்டு பர்சன்டேஜுங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இரநூறு. உங்களுக்கு புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு சாரிக்கு பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட்ன்றதால பத்து ஆட் பண்ணோம். இங்கே பன்னெண்டு பர்சன்டேஜ் லாஸுங்கிறதால பன்னெண்டை மைனஸ் பண்ணுறோம். அப்போ பெருக்கல் இருக்கிற எண்பத்தெட்டு இங்கே வந்தால் வகுத்தல், நமக்கு அடக்க விலை தேவை பர்சன்டேஜுங்கிறதால இன்ட்டு நூறு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு ஜீரோ, நாலு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு, ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சு நாங்க நூறு. அப்போ இருபத்தஞ்சு நூறையும் பெருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சாரியை எவ்வளோக்கு வாங்கினதா சொன்னோம்? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ரெண்டாவது சாரியை எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்கோம்? ரெண்டாயிரத்தி ஐநூறு. ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ ஆகுது? நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ ரெண்டு சாரியும் சேர்த்து அவங்க நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டு சாரியும் சேர்த்து எவ்வளோக்கு விற்றுருக்காங்க? ஒரு சாரி ரெண்டாயிரத்தி இரநூறுனா அப்போ ரெண்டு சாரி நாலாயிரத்தி நானூறு. நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி நாலாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்றுருக்காங்க. ப்ராஃபிட்டா லாஸா? லாஸ். அப்போ கண்டிப்பாக இது ரெண்டும் வரப்போகிறது கிடையாது. கரெக்டாக? லாஸ் தான் வரப்போகுது. எவ்வளோக்கு வாங்கினாங்க? நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. நேற்றுக்கு சொல்லும் போதே சொன்னேன், ப்ராஃபிட்டோ லாஸோ எப்போவுமே அடக்க விலையின் மீது தான் கணக்கிடப்படும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு முறை டிஎன்பிஎஸ்சி கொஷின். லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் எப்பொழுதும் அடக்க விலையின் மீது கணக்கிடப்படும் அப்படிங்கிறது. ஓகே, நாலாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு? நூறுரூபா. கரெக்டாக நாலாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கி நாலாயிரத்தி நானூறுக்கு. ஸோ இன்ட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறதால hundred. Zero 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 cancel ஆகிடும். ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு நூறு. அப்போ இருபது பை ஒன்பது. இருபது ஒன்பதில் அடிச்சிங்கன்னா ஈரொம்பது பதினெட்டு, மீதி ரெண்டு. அப்போ ரெண்டு ரெண்டு பை ஒன்பது சதவீதம் லாஸ். எங்கே இருக்குன்னு பாருங்கள், ரெண்டு ரெண்டு பை ஒன்பது சதவீதம் நஷ்டம். அம்மா புரிஞ்சிக்க முடியுதுங்களாம்மா? உங்களுக்கு இது புரியணும் அப்படிங்கிறதால நான் இவ்வளோ தூரம் விளக்கமாக சொன்னேன். இதே கொஷினை இன்னும் அவங்க சிம்பிளாக கேட்கணும் அப்படின்னா ரெண்டு இடத்துலையும் ஒரே அளவுக்கு ப்ராஃபிட் ஒரே அளவுக்கு லாஸ்ன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வேறு ஒரு ஃபார்முலா இருக்குது. இங்கே நமக்கு அது வேண்டாம், இந்த இடத்து கொஷினுக்கு அது தேவையில்லை. அந்த கொஷின் நான் உங்களுக்கு தனியாக சொல்லி இல்லை மொத்தமாக கொஷின் பேப்பர் தரும்போது ப்ராஃபிட் அண்ட் லாஸுக்கு தனியாக ஒரு கொஷின் பேப்பர் போடுவேன் இல்லையா, அங்கே உங்களுக்கு அந்த மெத்தடை சொல்லி சொல்கிறேன். இதில் இதுதான் கொஞ்சம் டஃப்பானது அப்படிங்கிறதால இந்த விளக்கத்தை கொடுத்துடலான்னு எடுத்தேன். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக நூற்றி அறுபத்தி எட்டு. கோபி ஒரு மடிக்கணினியை பன்னிரெண்டு சதவீத லாபத்திற்கு விற்றார். மேலும் அதை ஆயிரத்தி இரநூறுக்கு கூடுதலாக விற்றிருந்தால் லாபம் இருபது சதவீதமாக இருந்திருக்கும் எனில் மடிக்கணினி அடக்க விலையை காண்க. இங்கே பாருங்கள், பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபத்துக்கு விற்றுருக்கார். ஆனால் அவருக்கு என்ன ஆசை? இருபது பர்சன்டேஜ் லாபத்துக்கு விற்கணுன்ட்டு. பன்னெண்டு பர்சன்டேஜுக்கும் இருபது பர்சன்டேஜுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? எட்டு பர்சன்டேஜ். அந்த எட்டு பர்சன்டேஜுங்கிறது தான் அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. கான்செப்ட் புரியுதான்னு பாருங்கள். பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபத்துக்கு விற்றாரு, அதுவே அவர் இருபது பர்சன்டேஜுக்கு விற்றுருந்தாருன்னா ஆயிரத்தி இரநூறுபா எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கும். அப்போ அந்த டிஃப்ரென்ஸ் தான் ஆயிரத்தி இரநூறுபா. ஸோ எட்டு பர்சன்டேஜ் பெருக்கல் இருக்கிற எட்டு இந்த பக்கம் வந்தால் வகுத்தல் பர்சன்டேஜ் அப்படின்னாலே நீங்கள் என்ன போட்டுடலாம், கண்ண முடிக்கிட்டு இன்ட்டு நூறுன்னு போட்டுடலாம். கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். எட்டாம் வாய்ப்பாட்டிலே அடிச்சிடறோம். ஒரு எட்டு எட்டு, ஒரு எட்டு எட்டு, மீதி நாலு, ஐ எட்டு நாற்பது ஜீரோ. அப்போ நூற்றி ஐம்பது இன்ட்டு நூறு, நூற்றி ஐம்பது நூறையும் பெருக்கணும் அப்படின்னா ரூபாய் பதினையாயிரம். அப்போ அந்த மடிக்கணினியுடைய அடக்க விலை ரூபாய் பதினையாயிரம், ஃபிஃப்டீன் தௌசண்ட். சரிங்களா? அடுத்ததான் நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒரு பொருளை ரூபாய் எட்நூறு எட்நூற்றி பத்துக்கு விற்றதால் கிடைத்த லாபமும் அதே பொருளை ரூபாய் ஐநூற்றி முப்பதுக்கு விற்றதால் ஏற்பட்ட நஷ்டமும் சமம் எனில் அந்த பொருளின் அடக்க விலையை காண்க. இப்போ இந்த கொஸ்டினை கவனிச்சுக்கோங்க. இதையும் மெத்தடாக போடணுன்னா ரொம்ப டைம் எடுக்கும். நான் இதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். எட்நூற்றி பத்து ஐநூற்றி முப்பது ஒரே அளவுக்கு லாபம் அதே அளவுக்கு நஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பொருளை இந்த ரூபாய்க்கு விற்றா கிடைக்கிற லாபமும் இந்த ரூபாய்க்கு விற்றா கிடைக்கிற நஷ்டமும் ஈக்குவல். இந்த மாதிரி கொஸ்டினுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க கொடுத்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்குது? ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது. வந்த ஆன்சரை ரெண்டால் வகுத்துருங்க. நான் சொல்றது புரியுதா? இது இந்த கொஷின் புரிஞ்சுக்கோங்க நல்லா. கொஷின் புரிஞ்சிச்சுன்னா மெத்தடை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு, ஜீரோ. அப்போது அறுநூற்றி எழுபது அப்படிங்கிறது தான் அந்த பொருளோட அடக்க விலையாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக நூற்றி எழுபது. இரண்டு பொருட்கள் ரூபாய் பதினைந்து வீதம் என சில பொருட்கள் வாங்கப்பட்டு அவை மூன்று பொருட்கள் ரூபாய் இருபத்தி ஐந்து வீதம் என விற்கப்பட்டால் லாப சதவீதம் காண்க. இந்த மெத்தடில் கொஷின் கேட்பாங்க. பாருங்க பாருங்கள், ரெண்டு பொருளை பதினஞ்சு ரூபான்னு வாங்கி மூணு பொருளை இருபத்தஞ்சு ரூபான்னு விற்கிறாங்களாம். அப்போ அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும்னா கிராஸ் மல்டிப்ளை. இந்த மூணை இங்கே பெருக்குங்க, மூப்பாஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இந்த ரெண்டை கீழே இங்கே பெருக்குங்க, ஈர் இருபத்தஞ்சு ஐம்பது. இப்போ கொஷின் என்ன அப்படின்னா இதெல்லாம் கிடையாது.
நான் ஒரு பொருளை நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுருக்கேன். கொஸ்டின் எப்படி மாற்றிட்டோம்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிப்ளை பண்ணிட்டோம். அப்படியே நமக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிக்கான விஷயமா மாற்றிட்டோம். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுருக்கேன். லாபமா நஷ்டமா? லாபம்தான். எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம பர்சன்டேஜ் வாங்கினது என்னவோ அதை கீழே போட்டுக்கணும். நாற்பத்தி அஞ்சு. எவ்வளோ ரூபா லாபம் கிடச்சிருக்கு? அஞ்சு ரூபா. மேலே அஞ்சு போட்டுக்கணும். பர்சன்டேஜ் அப்படிங்கிறதால இன்ட்டு ஹண்ட்ரட். ஒரு அஞ்சு அஞ்சு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ நூறு பை ஒன்பது. நூறில் எத்தனை ஒன்பது இருக்குது? பதினோரு ஒம்பது தொண்ணூத்தொம்பது, மீதி ஒன்று பையில் ஒன்பது. அப்போ பதினொன்று ஒன்று பை ஒன்பது சதவீதம் லாபம். புரியுதா? ஸோ இதுதான் நேற்றுக்கு நம்ம கொடுத்துருந்த அஞ்சு கொஷினுக்கான ஆன்சர்ஸ். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். இதில் உங்களுக்கு எத்தனை கேள்வி கரெக்டாக இருக்கோ அதை போடுங்க. சார் நான் ஒன்று தான் போட்டேன், இல்லை ஒன்று தான் ரைட்டாக இருக்குது அப்படின்னா தப்பு இல்லை. இல்லை நான் நேற்று போட்டு பார்க்கவே இல்லை சார், ஆனால் கொஷினை மட்டும் பார்த்தேன் அப்படின்னாலும் தாராளமாக கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் அதை சொல்லும்போது உங்களுக்கே நாளைக்கு என்ன தோணும், நம்ம நாளைக்கு ஒரு கேள்வியாவது போட்டு பார்த்து கரெக்டுன்னு சொல்லணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அதுக்காகவாது. சரிங்களா? காலை எழுந்தவுடன் கணக்கு முப்பத்தி ஐந்தாவது நாளுக்கான வினாக்கள். இன்றைக்கும் நாளைக்கும் நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல். டிஎன்பிஎஸ்சி TRB யை பொறுத்த வரைக்கும் இந்த சுருக்குதல் டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இதில் நூற்றி எழுபத்தொன்னாவது கேள்வி பாருங்கள். மைனஸ் ஏழு பவர் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஏழு பவர் ஐந்து ஈக்குவல் டு மைனஸ் ஏழு பவர் பத்து எனில் எக்ஸை காண்க. நூற்றி எழுபத்தி ரெண்டு நாலு பை மூணு மைனஸ் ஆஃப் மைனஸ் மூணு பை ரெண்டு ப்ளஸ் மைனஸ் ஐந்து பை மூணு வகுத்தல் முப்பது பை பன்னிரெண்டு ப்ளஸ் மைனஸ் பன்னிரெண்டு பை ஒன்பது இன்ட்டு மைனஸ் இருபத்தி ஏழு பை பதினாறு. இது போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணி சிம்ப்ளை பண்ணணும். சிம்ப்ளை பண்ணுங்கள், நான் எப்படின்றத சொல்கிறேன். நூற்றி எழுபத்தி மூணு சுருக்குக ரூட் அறுபத்தி மூணு மைனஸ் ரூட் நூற்றி எழுபத்தி ஐந்து ப்ளஸ் ரூட் இருபத்தி எட்டு. நூற்றி எழுபத்தி நான்கு பத்து பவர் மூணு மைனஸ் பதினைந்து பவர் மூணு ப்ளஸ் ஐந்து பவர் மூன்றின் மதிப்பு காண்க. நூற்றி எழுபத்தி ஐந்து A plus one by A equal to ஆறு எனில் A cube plus one by A கியூபின் மதிப்பு காண்க. இந்த ஐந்து கேள்விகளுக்கும் விடைகளை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நேற்றுக்கு எழுந்ததில் எத்தனை சரியாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நாளைக்கு இதுக்கான ஆன்சருக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? Thank you.